أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة. الله يا هادي. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. இந்த ரமலானுடைய மாதத்தில் தன் புறத்திலிருந்து இறக்கி கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா தந்தருள்வானாக. கண்ணியமான இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்த எல்லா வகையான அமல்களையும் அல்லாஹு தஆலா ஏற்றருள்வானாக. நாம் செய்த எல்லா வகையான துஆக்களையும் அல்லாஹு தஆலா ஒப்புக்கொள்வானாக. இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்த எல்லா வகையான அமல்களுக்கும் நூறு சதவீத நன்மைகளை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கணித்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, புகாரி ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஹதீஸ் சம்பந்தமான ஒரு தெளிவான கருத்து இருபத்தி ஒன்னாவது அத்தியாயத்தில் அல்லாஹு ஜல்லஷானஹு மிக சிறப்பாக பேசுகிறார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் மூன்று பொய்களை பேசிவிட்டதாக அவர்கள் சொல்லுவார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூன்று பொய்களை பேசிவிட்டதாக அவர்களே சொல்லுவார்கள். அந்த பொய்கள் என்னென்ன, அவங்க பொய் பேசினது உண்மையா அது பொய்யா என்கிற விவாதங்கள் தப்சீர்கள்ல விரிவாக பேசப்பட்டு அது சம்பந்தமான கருத்துகள் முடிவாக சொல்லப்பட்டுள்ளது. அந்த செய்தியை இன்று நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்த ஊர்ல ஒரு பெரிய திருவிழா. அந்த ஊர்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவிர வேற யாருமே முஸ்லீம் கிடையாது. அவங்க மட்டும்தான் முஸ்லீம், வேற யாருமே முஸ்லீம் இல்லை. அந்த ஊர்ல ஒரு பெரிய திருவிழா. அந்த திருவிழாவுல எல்லா மக்களும் ஊரை விட்டு வெளியே போய் ஒரு மலை மேல இருக்கக்கூடிய ஒரு கோவில்ல பெரிய அளவுல திருவிழாக்கள் நடத்தி விட்டு பகலெல்லாம் அங்கு கொண்டாடி விட்டு இரவுல வீடு வந்து சேருவாங்க. அந்த திருவிழாவுக்கு ஊர்ல இருக்கக்கூடிய அத்தனை மக்களுமே புறப்பட்டு ஊரை விட்டு வெளியே போறாங்க. குழந்தை குட்டி, பா பாட்டன் பூட்டன், தாத்தா பாட்டிகள் அத்தனை பேருமே ஊரை விட்டு வெளியே போறாங்க.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களை வந்து அழைக்கிறார், நீங்க வாங்க போயிட்டு வருவோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏக ஏக தெய்வ வழிபாட்டுல ஒரே இறைவன் என்கிற நிலைப்பாட்டுல இருந்ததின் காரணமாக இல்ல நான் வரல என்று சொல்லிவிட்டார். ஆனா அந்த மக்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க, எந்த வீட்டுக்காரங்க, நண்பர்கள், சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான் அப்படி ஒவ்வொருத்தரா வந்து கூப்பிடுறாங்க. அப்ப அவங்க தொடர்ந்து கூப்பிடும் பொழுது அவர்கள் என்ன சொல்லிவிட்டார்கள், எனக்கு உடல்நிலை சரியில்லை, உடம்பு கொஞ்சம் சரியில்லை, நீங்களாம் போயிட்டு வாங்க என்று சொல்லிவிட்டார். அது அவர்கள் செய்த ஒரு சின்ன பொய். நல்லாதான் இருக்கிறாங்க, ஆரோக்கியமா தான் இருக்கிறாங்க, ஆனா அவங்க வரலன்ட்டாங்க. நம்ம சொல்லுவோம் இல்லையா, நீ மட்டும் போயிட்டு வாப்பா, எனக்கு கொஞ்சம் உடம்பு ஒரு மாதிரியா இருக்கு, சாதாரணமா நம்ம சொல்றதுதான். அதே போலதான் அவர்களும் சொன்னாங்க. இது பொய்யா என்று கேட்டால் அவர்களெல்லாம் ஷிர்கு வைக்க தெய்வங்களை சிலைகளை வணங்கி வழிபட மலைக்கு போறாங்க. அதுல இந்த கருத்துல எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. அங்க போய் அந்த தெய்வங்களோடு கலந்து கொள்வதை விட, அந்த ஷிர்கான அந்த காரியத்துல, இணை வைத்தலான காரியத்துல கலந்து கொள்வதை விட, எனக்கு உடல்நிலை சரியில்லை, நம்ம இங்க ஒதுங்கிக்கிறது ரொம்ப சிறந்தது என்று சொல்லி அப்படி ஒரு வார்த்தையை சொன்னார்கள் என்று தப்சீர்கள்ல எழுதுறாங்க. அதனால இது பொய் என்கிற வகைராவிலே இது சேராது. அதோட இதை கம்பேர் பண்ணி பார்த்தா இது பொய்யே இல்லை. தெய்வங்களை வணங்க போவதை விட நான் வரவில்லை என்று சொல்வது சிறந்தது என்று விரிவுரைகள்ல தெளிவாக பேசப்பட்டுள்ளது. அப்படி எல்லாருமே ஊரை விட்டு வெளியே போயிட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான் ஊருக்குள்ள இருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய ஊரு, பல வீடுகள், பல ஆயிரக்கணக்கான வீடுகள், அங்க பல கோவில்கள் இருக்கின்றன. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஊர்ல இருந்த ஒரு பெரிய கோவில், அந்த கோவிலுக்குள்ள பல சிலைகள் இருக்கின்றன, பல சிலைகள் இருக்கின்றன. பெரிய கோடாரி ஒண்ணு எடுத்துக்கிட்டு போனாங்க. கோடாலி இருக்கு இல்லையா, அந்த கோடாலி எடுத்துக்கிட்டு கோவிலுக்குள்ள போனாங்க. ஏன்னா ஊருக்குள்ள ஒருத்தனும் கிடையாது. கோயிலுக்குள்ள போய் இருக்கிற எல்லா சின்ன சிலைகளையும், சாமி சிலைகளையும் கண்ணா பின்னான்னு கோடாலியில உடைச்சி எடுத்துட்டாங்க. கோயிலுக்குள்ள போனா எத்தனை சிலைகள் இருக்கின்றன நம்ம பார்க்கிறோம் இல்லையா நீங்க சாதாரணமா. அப்படி எல்லா சிலைகளுடைய கழுத்துகளையும் தலைகளையும் கைகளையும் கால்களையும் உடைச்சி சின்னாபின்னமாக்கிட்டு அந்த கோவில்லையே இருந்த கருவறையில இருந்த ஒரு பெரிய சிலை, அதுதான் மெயின் சிலையா இருக்கும். அந்த சிலையினுடைய கழுத்துல போய் அந்த கோடாலியை தொங்க விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அவங்க எல்லாம் மலை மேல அந்த சாமிகளை கும்பிட்டு விட்டு கடைசியா இந்த கோவில்ல வந்து ஒரு படையில போட்டுட்டு புடிச்சிட்டு வீட்டுக்கு போவாங்க. இது அவங்களுடைய வழக்கம். அந்த கோவிலுடைய பணிகளை எல்லாம் முடித்து கொண்டு இந்த கோவிலுக்குள்ள வந்து பார்த்தா ஒரு சாமிக்கு கூட தலை இல்லை, ஒரு சாமிக்கு கூட கை கால் இல்லை, எல்லாம் உடைஞ்சு போய் கிடக்கு. இதை யார் உடைத்தது?
வந்து பார்த்தா சின்ன பின்னமா கிடக்கு. இவங்க கும்பிடுறதெல்லாம் விட்டு போட்டு இதை யார் செய்தது? நான் செய்யல, நீ செய்யல, இப்ப இந்த வேலையை யார் செஞ்சிருப்பா? யோசனை பண்ணி பார்க்கும்போது இந்த ஊருக்குள்ள இருந்த ஒரே ஆசாமி இப்ராஹிம் மட்டும்தான் இருந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் மட்டும்தான் இருந்தார். அவர்தான் இந்த வேலையை செய்திருக்க வேண்டும் என்று நாலு பேர் நாலு கருத்துக்களை சொல்ல உடனே அவரை அழைத்து வாருங்கள் என்று மன்னன் அனுப்பி வைத்து நம்ரூத் மன்னன் அழைத்து வைத்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்து வரப்பட்டார். இந்த சாமி சிலைகளை எல்லாம் நீ தான் உடைத்தாயா? நான்லாம் உடைக்கல, நான் எனக்கு உடம்பு சரியில்லை, பேசாம வீட்டுல படுத்து கிடந்தா நீங்க வேற என்று அவர் சொல்லியிருக்காங்க. நீ உடைக்கலைன்னா வேற யார் உடைச்சிருப்பா? எனக்கு என்னமோ அந்த முரட்டு மீச வச்சுக்கிட்டு பெரிய உருட்டு தலையோட அந்த சாமி, பெரிய சாமி இருக்கு பாரு, அதான் அந்த த தன்னுடைய கழுத்து மேல கோடாரியை வேற போட்டுக்கிட்டு இருக்குது, அதுதான் வந்து எல்லாத்தையும் உடைச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எவ்வளவு கம்பீரமா கோடாரியை த கழுத்து மேல போட்டு நிற்கிது பாரு அப்படின்னா. அங்க இருந்த அத்தனை பேரும் சொன்னார்கள், அது எப்படியா வந்து உடைக்கும்? அதுதான் சிலையாச்சே, வராதே, நடக்காதே, கை காலை தூக்காதே, பேசாதே, அதை எப்படி வந்து உடைக்கும் என்று அவர்களே சொன்னார். திருக்குர்ஆன் பேசுது இதெல்லாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டார்கள், அது நடக்காது, பேசாது, தூங்காது, இது எந்திரிக்காது, ஒண்ணுமே செய்யாதுன்னா அது எதுக்குடா நீங்க கூப்பிடுறீங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டது, அது எதுக்கு நீங்க கூப்பிடுறீங்க? நான் சொல்லுகிறேன், இதை விட நீங்கள் வெளிப்படுங்கள் என்று அவர்கள் சொன்னார். இந்த வார்த்தையை சொன்னதுமே இதை செஞ்சது இவர்தான், இதை செய்தது இவர்தான் என்று முடிவு செய்து அவரை தண்டிக்க முற்பட்டார். ஆனாலும் ஆனாலும் அந்த வார்த்தைகள் இருக்கு இல்ல, இந்த சாமிகள் ஒன்றும் செய்வதற்கு சக்தி இயலாதவை என்று அந்த கருத்து இருக்கு இல்லையா, அந்த கருத்தை அவர்களால் எல்லோருமே புரிந்து கொண்டார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். இவ்வளவு பெரிய உண்மைய ரொம்ப எளிமையா நம்ம இடத்துல கொண்டு வந்து சேர்த்துட்டாரே இப்ராஹிம் என்று எல்லாருமே மனசாக மனசுக்குள்ள எல்லாருமே அதை ஏற்றுக்கொண்டாலும் பகிரங்கமா அதை ஒத்துக்க முடியல. ஏன்னா அந்த வீண் விவாதங்கள், பிடிவாதம் ஒண்ணு இருக்கு இல்லையா, குல பெருமை இருக்குல்ல, சாதி பெருமை இருக்கு இல்லையா, அதை அவர்கள் விட்டு கொடுக்க முன் வராமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தண்டிக்க முற்பட்டதாக திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறார். இப்படி இரண்டாவதாக அவர்கள் பொய் சொன்னதாக திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறார். மூன்றாவதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய வாழ்நாளையில தன்னுடைய மனைவி சாராமாவை திருமணம் செய்யறாங்க. சாராமாங்கிறவங்க அவங்க வந்து ஒரு பெரிய இளவரசி, பெரிய இளவரசி.
இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த நாட்டை விட்டு அந்த சிலையை உடைத்ததுனால ஊரை விட்டு கடத்தப்பட்டாங்க. இந்த ஊர்ல நீ நீ குடியிருக்க கூடாது, ஊரை விட்டு வெளியே போ. இப்ப வெளியூருக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அங்க வெளியூருக்கு போனாக்கா அங்க ஒரு நாட்டுல ஒரு பெரிய திருவிழா. அந்த திருவிழாவுல பல நாட்டினுடைய இளவரசர்களை வந்து அணிவகுத்து நிற்கிறார்கள். அந்த நாட்டினுடைய இளவரசிக்கு மாப்பிளை பார்க்கும் படலம் அங்கு நடைபெறுகிறது நடைபெறுகிறது. மாப்பிளை தேடிட்டு இருக்கிறார். பல நாட்டு இளவரசர்கள் வந்து தங்கியிருக்கிறாங்க. அப்ப இளவரசி யாருன்னாக்கா சாராம்மா. இளவரசி யாரு? சாராம்மா. அப்ப அங்க இளவரசர்கள் எல்லாம் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க பெரிய பெரிய சிம்மாசனத்துல. அதை பார் வேடிக்கை பார்ப்பதற்காக வேண்டி பல மக்கள் அங்க வந்து கூடி நிற்கிறாங்க. அந்த கூட்டத்துல இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் போய் நிற்கிறாங்க. அப்ப ஒரு யானையினுடைய கைகள்ல பொன் மாலையை கொடுத்து இந்த யானை யாரு உடைய தோல்ல கழுத்துல இந்த மாலையை போடுதோ அவங்கதான் சாராம்மாக்கு கணவர் என்று அவர்களெல்லாம் முடிவு செய்து இந்த யானையினுடைய துதிக்கையில மாலையை கொடுத்து அனுப்பி வைத்து விட்டார். அதை அப்படியே தூக்கி தூக்கி சுத்திக்கிட்டே வரும். சுத்திக்கிட்டே வந்தா எல்லா இளவரசர்களையும் பார்த்துட்டு கடைசியா மக்கள் நிற்கக்கூடிய பகுதியில வந்து அங்க இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிற்கிறார்கள். அவர்கள் கழுத்துல இந்த மாலையை போட்டு விட்டதாம். இப்படி ஒரு வரலாறு. இன்னொரு வரலாறு என்ன சொல்லப்படுது, சாராமாவே தன்னுடைய கைகள்ல அந்த மாலையை தூக்கி கொண்டு ஒவ்வொரு இளவரசனையா பார்த்து கொண்டே வந்தார்களாம். வீட்டுக்கு அவங்களுடைய தகப்பனார் சொல்லிட்டார், நீ யாரு கழுத்துல மாலை போடுறியோ அந்த பையனை நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறேன் அப்படின்னு அரசர் சொல்லிவிட்டார். அந்த அம்மா ஒவ்வொரு இளவரசனாக பார்த்து கொண்டே வந்துவிட்டு பொதுமக்கள் நிற்கக்கூடிய அந்த லைன்ல வந்து இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாமுடைய கழுத்துல மாலையை போட்டார். கடைசியில மாலையை போட்ட பிறகு பார்த்தா இவர் முஸ்லீம், அவங்க வேற மதத்தினர். இப்ப இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரே நிபந்தனை தான், இஸ்லாத்துல வந்தா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அந்த அம்மா பார்த்தாங்க, நான் இஸ்லாத்துக்கு வந்துடுறேன், எனக்கு நீங்க தான் முக்கியம். அப்ப இளவரசர் என்ன சொன்னார், அந்த மதத்துக்கு நாங்கெல்லாம் வர முடியாது, நீ அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உனக்கு இந்த வீட்டுல இந்த இளவரசர் இந்த பதவியில இந்த நாட்டுல உனக்கு பங்கு கிடையாது. ரொம்ப சந்தோஷம், என்ன ஆள விடுங்கன்னு சொல்லி அந்த பெண்மணியும் சாராம்மாவும் இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை திருமணம் செய்து கொண்டு அந்த ஊரை விட்டு வெளியே போறாங்க. இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு என்ன நடக்கும்னா, நம்முடைய பிறந்தகமான ஜிப்ரான் பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய அந்த ஊர்ல போய் செட்டில் ஆயிடுவோம் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டு அந்த ஊரிலிருந்து புறப்பட்டு போகிறார்கள். போகிற வழியில ஒரு பெரிய ஊ- இன்னொரு நாடு, அந்த நாட்டினுடைய அரசன் பெரிய பெண்ணாசை பிடித்தவன், பெண்ணாசை பிடித்தவன் அவன் எந்த அழகான பெண்ணை பார்த்தாலும் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவான். அந்த நாட்டை கிராஸ் பண்ணி போகும்போதே சுங்கச்சாவடிகள் இருக்கும். அந்த சுங்கச்சாவடியில் இருக்கக்கூடிய காவலாளிகள் பெண்களை பார்த்து விட்டாலே அந்த பெண்களை மட்டும் கைது செய்து அழைத்து கொண்டு போய் அரசர்களிடத்தில் விட்டு விடுவார். அரசர் வந்து ஒரு நாள் இரண்டு நாள் அந்த பெண்களை அனுபவித்த பிறகுதான் திரும்பி அனுப்பி வைப்பான். அப்படிப்பட்ட சூழ்நிலை. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இந்த தகவல்களையே முன்கூட்டியே தெரிந்து கொண்டதுனால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஏற்கனவே தச்சர், மரவேலை செய்யக்கூடியவர். காட்டிலேயே ஒரு மரத்தை அறுத்து பெருசா ஒரு பெட்டியை செஞ்சு அந்த பெட்டிக்குள்ள சாராமா உட்கார வச்சு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு அந்த நாட்டை கிராஸ் பண்ணி போயிடலான்னு போறாங்க. அங்க சுங்கச்சாவடியில போன உடனே பொட்டியை இறக்கு, பொட்டிக்குள்ள என்ன இருக்குது, பொட்டிக்குள்ள சாமான் இருக்குதுங்க, நான் ஒரு வியாபாரி போறேன். பொட்டியை திறந்து காட்டு. அது எதுக்குங்க உங்களுக்கு திறந்து காட்டிக்கிட்டு, உங்களுக்கு தேவையான பணத்தை நான் கொடுக்குறேன், என்னை விட்டுடுங்க. திறந்து காட்டு. திறந்தாங்க பொண்ணு. பொண்ணு அவர்கள் கைது செய்து விட்டார்கள். நேரா அரசர்கிட்ட அழைச்சிட்டு போயிட்டாங்க. அரசன்ட்ட கொண்டு போய், அரசே ஒரு அழகான பொண்ணு வந்திருக்கு, சாராம்மா ஏற்கனவே இளவரசி, ஒரு நாட்டினுடைய இளவரசி, அழகான பொண்ணு வந்திருக்கு என்று சொன்ன உடனே அவன் வந்து பார்த்தான், பொண்ணு ரொம்ப அழகா இருக்குது, உடனே குலுக்கி வைத்து அந்த பெண்ணை என்னுடைய அறைக்கு அனுப்பி வைங்களா அப்படின்ட்டான். இந்த அம்மாவும் குளிச்சு ரொம்ப நாளாச்சுன்னு சொல்லி போய் நல்லா அழகா ஜம்முன்னு குளிச்சுட்டு நல்ல புது உடைகள்லாம் கொடுத்தார்கள். உடுத்தி கொண்டு அவனுடைய அறைக்கு போனார்கள். அவன் அங்க மாப்பிள்ளை சோக்குல அப்படியே வந்து நிக்கிறான் அரசன். இப்ப சாராமா சொன்னாங்க, என்னை நீ நெருங்காது, என்னை நீ நெருங்காது, என்னை நீ நெருங்கினா உனக்கு தான் ஆபத்து ஏற்படும், உனக்கு தான் பிரச்சனை ஏற்படும் என்று அவர்கள் சொன்னார்கள். அவர் கேட்கல, பக்கத்துல வந்தான். அவன் சாராமா அவர்களை தொடுவதற்காக கைகளை நீட்டினான். அவருடைய கைகள் சூகையாகி விட்டது. கை செயலிழந்து போயிடுச்சு. ஒரு கை ஒரு கால் விழுந்துருச்சு, கீழே விழுந்துருட்டான். அவனால எதுவுமே செய்ய முடியாது. இது யதார்த்தமா நடந்திருக்கும் என்று நினைத்து உடனே வைத்தியர்கள் எல்லாம் வரவழைச்சு எல்லாம் சரி பண்ணி ஒரு ஒரு மணி நேரத்துல திரும்ப தயாராகி திரும்ப அந்த பெண்ணை தொடுவதற்கு போனான். மீண்டும் அதே போல ஆகிவிட்டது. மீண்டும் போனான், மீண்டும் அதே போல ஆகிவிட்டது. அப்ப அவன் சொன்னா, அந்த மன்னன் சொல்லுகிறான், ஒரு பொண்ணை பிடிச்சிக்கிட்டு வாங்கடான்னா பேயை பிடிச்சிட்டு வந்துட்டீங்களே, பக்கத்துல நெருங்கினாவே எனக்கு என்னமோ ஆயிடுத என்று அவன் அலறினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அதுக்குள்ள வந்துட்டாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னாங்க, இது என்னுடைய சகோதரி, இது என்னுடைய சகோதரி, என்னுடைய சகோதரியை நீங்கள் அழைத்து வந்து விட்டீர்களே என்று அவன் சொன்னார். அப்படியா, நீ அழைத்து செல் என்று சொன்னது மட்டும் இல்லாம சாராமாக்கு ஹிதுமத்து பணிவிடைகள் செய்வதற்காக ஒரு பெண்மணியை, ஒரு பதினேழு வயசு சின்ன வயசு பெண்மணி, ஒரு ஹாஜராமாவை பணிவிடை செய்வதற்காக ஒரு அடிமையையும் கொடுத்து, பொண்ணும் பொருளையும் காசு பணத்தையும் கொடுத்து, நீங்க சந்தோஷமா இந்த நாட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லி அவங்களுக்கு தேவையான ஆகாரங்கள், அவங்க ஆடு மாடுகள், ஒட்டகங்கள் இதெல்லாம் அன்பளிப்பாக கொடுத்து அந்த மன்னன் அனுப்பி வைத்தாங்க. அந்த இடத்துல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மனைவியை சகோதரி என்று சொன்னார்கள். அது ஒரு பொய் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனா உண்மையுமே என்னன்னாக்க, குல்லு முஸ்லிமுன் இஹ்வத்தன், எல்லா முஸ்லிம்களும் சகோதரர்கள் தான். நீங்களே எனக்கு சகோதரர், நீங்களே எனக்கு சகோதரர், அவரு எனக்கு சகோதரர், என் கூட பிறந்தவரும் எனக்கு சகோதரர். அந்த வகையில இவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த சாராம்மாவையும் சகோதரி என்று சொன்னார்கள் என்பதாக தான் வரலாற்றுகள்ல, ஹதீசுகள்ல விவரங்கள் எழுதப்பட்டிருக்கிறது, தப்சீர்கள்ல எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மூன்று பொய்களை சொன்னதாக வரலாறு பதிவு செய்யும். ஆனா இந்த மூன்றுமே பொய்யா என்று சொன்னால் பொய்கள் அல்ல. ஆனால் நிர்பந்த நிலைமைகள் ஏற்பட்டால் பொய் பேசலாம் என்று இஸ்லாம் நமக்கு அனுமதி தருகிறது. நிர்பந்தமான சூழ்நிலை, தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை, உயிர் போய்விடும் என்கிற சூழ்நிலை என்றால் நாம் அந்த சந்தர்ப்பங்களில் பொய்களை பேசிக் கொள்ளலாம். ஏன்னா பொய் பேசக்கூடாது மார்க்கத்துல. பொய் பேசுவது பெரும்பாவம், தண்டனைக்குரிய குற்றம். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக நீ பேசலாம் என்று சொல்லி காட்டுகிறது. ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்கள், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாஜரா அம்மா, சாரா அம்மா இந்த மூன்று பேர் சம்பந்தமான இந்த வரலாறு புகாரி ஷரீஃப்ல மிக தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷாஹு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த மூன்று பொய்களை சொன்னதாக அவர்கள் சொல்லுவார்கள். ஆனா அது பொய்கள் அல்ல. ஏன் அப்படி சொல்லிக்கிறாங்கன்னா, தன்னை தாழ்மைப்படுத்தி கொண்டு அல்லாஹ்விடத்தில் தன்னை முற்படுத்துகிறார்கள். நான் போய் பேசிட்டேங்க, எனக்கு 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 என்னங்க ஆற்றல் இருக்கு, நான் அல்லாஹ்வினுடைய சந்தா சன்னிதானத்தில் நான் எப்படி போய் நிற்பேன் என்று அவர்கள் பெருமை அப்படி ஒரு தாழ்வாக தன்னை தாழ்மைப்படுத்தி சொல்லிக் கொள்வார்கள். தன்னுடைய தவாதுவை, தன்னுடைய பணிவை காட்டுகிறார்கள் என்றுதான் வரலாறுகள் பதிவு செய்திருக்கிறது. எல்லாம் அல்லாஹு ஜல்லஷாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்தது போல் நம் அனைவரும் வாழச் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.